வணிகர் விடுதலை முழக்க மாநாட்டுக்கு சிறப்பு வருகை தந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே மாநாட்டின் தலைவர் அக்கிரமங்களை தட்டி கேட்கும் விக்ரமராஜா அவர்களே பொதுச்செயலாளர் செயலாளர் கோவிந்தராஜுலு அவர்களே பொருளாளர் சதக்கத்துல்லா அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே இந்த மாநாட்டில் திரண்டிருக்கும் வணிகத்து உறவினர்களே தாய்மார்களே நண்பர்களே பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே ஊடக உறவுகளே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மாநாடு நிகழ்வதற்கு நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற ஊர் நீதிக்கு அடையாளமான ஊர் ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே நீதிக்கு விடுதலை கேட்ட கண்ணகி வழக்காடிய ஊர் இந்த மதுரை பாண்டியர் குதிரை குளம்படியும் தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும் மதி தோண்டிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மார்கம் மெல்லடியும் மயங்கி ஒலித்த மாமதுரை இது மாலையில் மல்லிகை பூமதுரை அரபு நாட்டு சுண்ணாம்பில் கரும்பு அரைத்து பிழிந்த சாரூற்றி மரபு கவிதை படைத்தல் போல் ஒரு மண்டபம் திருமலை கட்டியதால் கண்கள் மயங்கும் கலைமதுரை இது கவிதை தமிழின் தலைமதுரை மீசை வளர்த்த பாண்டியரும் பின் களப்பிறர் பல்லவர் சோழர்களும் மண் ஆசையை வளர்த்த அந்நியரும் அந்த அந்நியரில் சில கண்ணியரும் ஆட்சி புரிந்த தென்மதுரை மீன் ஆட்சியினால் இது பெண்மதுரை இந்த மதுரையில் வணிகர் சங்கங்களின் மாநாடு நடக்கிற பொழுது நாங்கள் பூரித்து போகிறோம் இந்த இடம் மட்டுமல்ல விடுதலை கேட்ட ஒரு பெண்ணின் வரலாறு படிந்திருக்கிற திருநகரத்தில் நீங்கள் வணிகர்களுக்கு விடுதலை கேட்டு ஒரு மாநாடு போட்டிருக்கிறீர்கள் பிறந்த நாள் இந்த நாள் உலக தொழிலாளர்கள் எல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்று இந்த உலகுக்கே ஒரே பகலை உற்பத்தி செய்ய துடித்த ஒரு மாபெரும் ஜெர்மானிய தாடிக்காரன் பிறந்த நாள் காரல் பிறந்த நாள் இந்த மே ஐந்து இந்த ஊரும் சரி இந்த தேதியும் சரி ஒரு அழகான பொருள் மிக்க திரட்சி மிக்க ஊரையும் நாளையும் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் மே ஐந்து மார்க்ஸ்க்கு தான் சொந்தமானது என்று நினைத்தேன் மே ஐந்து வணிகர் சங்கங்களுக்கும் சொந்தமானது என்று விக்கிரமராஜா உறுதிப்படுத்தியிருக்கிறார் அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே இந்த கூட்டத்தை பார்த்த பொழுது இப்போது சற்றே கலைந்திருக்கிறது நான் உள்ளே நுழைந்த பொழுது இந்த மக்கள் அடர்த்தி உங்கள் கூட்டத்தின் திரட்சி உங்கள் நெருக்கம் பிதுக்கம் இவைகளை பார்த்தபோது இந்த மாநாடு வெற்றி பெற்று விட்டது என்ற உறுதியை என் நெஞ்சில் எழுதி கொண்டேன் உங்கள் சாதனைகளிலேயே மிகப்பெரிய சாதனை தெரியுமா விக்கிரமராஜா அவர்களே இந்த சிதறிக் கிடந்த வணிகர் சங்கங்களை ஒன்றிணைத்ததுதான் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சாதனை உரிமை கேட்டது போராடுவது அமைச்சர்களை சந்திப்பது முதலமைச்சரோடு நீங்கள் கோரிக்கை வைப்பது இவைகளெல்லாம் இரண்டாம் பட்சம் சிதறிக் கிடக்கிறவர்களை ஒன்று சேர்ப்பது அது அவ்வளவு சாதாரணமல்ல அல்ல ரெண்டு மராட்டியர்கள் சந்தித்துக் கொண்டால் ஒரு தொழிற்சாலை உருவாகிறது ரெண்டு மலையாளிகள் சந்தித்துக் கொண்டால் ஒரு தேநீர் கடை உருவாகிறது ரெண்டு வங்காளிகள் சந்தித்துக் கொண்டால் ஒரு கவிதை உருவாகிறது ரெண்டு தமிழர்கள் சந்தித்துக் கொண்டால் என்று ஒருவன் நிறுத்தினார் அவன் பதில் சொன்னான் முதலில் இவர்கள் சந்திக்கட்டும் என்ன நடக்கிறது என்று பிறகு பார்க்கலாம் இவர்கள் சந்திப்பதே அபூர்வம் இவர்கள் சந்தித்தால் தொழிற்சாலை உருவாகுமா தேநீர் கடை உருவாகுமா அல்லது ஒரு வேறு ஏதாவது ஒரு நிறுவனம் உருவாகுமா என்று தெரியாது ஆனால் நிச்சயமாக ரெண்டு தமிழர்கள் சந்தித்துக் கொண்டால் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் உருவான காலம் ஒன்று இருந்தது ஆனால் அப்படி இருந்த இனத்தை ஒரு கூறையின் கீழ் நீங்கள் சந்தித்து கொண்டு வந்து விட்டீர்கள் உங்களை பாராட்டுகிறேன் மதுரைக்கு மலை உண்டு மதுரைக்கு நதி உண்டு மதுரைக்கு புலம் உண்டு மதுரைக்கு கோயில் உண்டு மதுரைக்கு கடல் உண்டா மதுரைக்கு கடல் இல்லை என்ற குறையை விக்ரமராஜா இன்று தீர்த்து வைத்து விட்டார் வணிகர் சங்கங்களை எல்லாம் இங்கு கடலை உருவாக்கிறார் என்னை பார்த்து நீங்கள் கேட்கலாம் வைரமுத்து கவிதைக்கு பொய்யழகுதான் கவிஞனுக்குமா பொய்யழகு என்று நீங்கள் கேட்கலாம் கடல் இப்போது எங்கே இருக்கிறது கடல் கொஞ்சம் வற்றி இருக்கிறதே என்று நீங்கள் கேட்கலாம் உண்மைதான் நான் வந்தபோது கடல் இருந்தது இந்த மே மாதத்து வெப்பத்தின் புழுக்கம் தாழாமல் கடல் கொஞ்சம் ஆவியாகிவிட்டது அதனால் கடல் கொஞ்சம் வற்றிவிட்டது என்று நான் கருதுகிறேன் நண்பர்களே உங்கள் பெயர் பெயர் பெயர்களில் பல பேருக்கு இடுகுறி பெயர் உண்டு சில பேருக்கு பெயர் உண்டு விக்கிரமராஜாவுக்கு இடுகுறி பெயரா பெயரா என்று கேட்டால் நான் காரணப்பெயர் என்றுதான் சொல்லுவேன் இடுகுறி பெயர் சில பேருக்கு கர்ணன் என்று பெயர் வைத்திருப்பார்கள் எச்சிற்கையால் காக்கை ஓட்டாத கஞ்சனாக இருப்பான் சில பேருக்கு கண்ணாயிரம் என்று பெயர் வைத்திருப்பார்கள் அவருக்கு பாதி கண்தான் பார்வை பெற்றவராக இருப்பார் சில பேருக்கு கம்பன் என்று பெயர் வைத்திருப்பார்கள் அவன் கையெழுத்திடக்கூட தெரியாது கைநட்ட பெருவழியாக இருப்பான் ஆனால் ராஜாவுக்கு மட்டும் காரணம் பெயர் விக்கிரமம் என்றால் வெற்றி என்று பொருள் ராஜா என்றால் அரசன் என்று பொருள் வெற்றிக்கு அரசன் விக்கிரம ராஜாவை தமிழில் மொழிபெயர்த்தால் வெற்றிக்கு அரசன் என்று பொருள் வரும் தொட்டதெல்லாம் வெற்றி காரியங்களிலெல்லாம் வெற்றி மக்களை இணைப்பதில் வெற்றி உரிமை கேட்பதில் வெற்றி உறுதியில் வெற்றி பேசினால் வெற்றி நண்பர்களே இன்றுதான் உங்கள் தலைவரின் பேச்சை நான் கேட்டேன் அவருக்கு நான் ஒரு பட்டம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் உங்கள் விக்கிரமராஜாவுக்கு இனிமேல் கருப்பு நெருப்பு என்று பட்டம் கொடுக்கலாம் நெருப்பின் நிறம் மஞ்சள் சழனின் நிறம் சிவப்பு சிகப்பு மஞ்சள் என்று நிறம் கொண்ட நெருப்பை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் நெருப்பு கருப்பாக எரிந்தால் அது புகை ஆனால் புகை இல்லாமல் கருப்பாக எரிந்து ஒரு குடித்தால் அதற்கு பெயர் விக்கிரமராஜா என்று பெயர் விக்கிரமராஜா நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று உங்களை நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இந்த அமைப்பின் வரலாறுதான் ஆச்சரியமானது எப்படி இந்த சங்கம் உண்டானது தற்பாதுகாப்புக்காக உண்டானது தெருக்களில் அன்றெல்லாம் மாமூல் வசிக்கிற ஒரு பழக்கம் இருந்தது இந்த மாமூல் என்பது உழைக்காதவர்களின் வெட்டி வரி உழைக்காதவர்கள் பெற்றுக் கொள்கிற வரிக்கு பெயர் மாமூல் அந்த மாமூல் ஒரு காலத்தில் வணிகர்களை தடுத்தது நீ ரூபாய் வேலையம் செய்திருக்கலாம் ஐந்து ரூபாய் எனக்கு ஐந்து ரூபாய் உனக்கு எவனும் தள்ளு வண்டி செய்கிறவன் தேநீர் கிடைக்காரன் பெட்டி கிடைக்காரன் விளகாய் விற்கிறவன் ஐஸ்கிரீம் விற்கிறவன் பூக்காரி யாரையும் இந்த மாமூல்காரர்கள் உடல் வலிமை கொண்டு தசை தசை அரசாங்கம் நடத்துகிறவர்கள் விட்டு வைப்பதில்லை அவர்கள் போய் வசூலித்துக் கொண்டிருந்தார்கள் இதை தட்டி கேட்க ஆள் இல்லை கொடுத்து கொண்டே இருந்தார்கள் அந்த நேரத்தில் தான் தைரியம் ஒருவன் தட்டி கேட்டான் அப்படி தட்டி கேட்டதனால் பிறந்ததுதான் சங்கம் ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒற்றையடி பாதையில் ஒருவர் எல்லோரையும் வழிப்பறி செய்து கொண்டிருந்தான் அவன் ஒரு மரத்தடியில் போர்வை போர்த்து உட்கார்ந்து கொண்டு யாரங்கே வா இருப்பதை கொடுத்து விட்டு போ என்று மிரட்டிக் கொண்டிருந்தான் வராதவர்களை பார்த்தவன் சொன்னான் நான் மட்டும் எழுந்து வந்தால் உன் உயிரே இருக்காது உள்ளதை கொடுத்து விட்டு போ இப்படி கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு போனார்கள் அவன் வசூலித்துக் கொண்டே இருந்தான் ஒரே ஒருவன் மட்டும் தட்டி கேட்டான் அவன் கேட்டான் உனக்கு ஏன் நான் தர வேண்டும் உனக்கு வலிமை இருந்தால் எழுந்து வா போர்வை நான் வரமாட்டேன் நீ கோழை நீ எனக்கு வந்து கப்பம் கட்டிவிட்டு போ வரவில்லை உடனே இந்த வழிப்பறிக்காரன் நான் மட்டும் எழுந்து வந்தால் என்று கேட்டான் வழிப்போக்கன் விரைந்து கீழே வந்தான் வந்து அந்த போர்வையை விலக்கி தூர எரிந்தான் பார்த்தால் உட்கார்ந்து வசூல் செய்தவன் ரெண்டு காலு ரெண்டு உடவன் முடவன் நான் மட்டும் எழுந்து வந்தால் நான் மட்டும் எழுந்து வந்தால் இந்த மூன்று வார்த்தைகளை சொல்லி அந்த ஊரையே அப்படி தட்டி கேட்ட போது ஒரு பெரிய பூடகம் உடைந்தது ஒரு பெரிய சுரண்டல் முடிந்தது அப்படித்தான் விக்ரம ராஜாவின் முன்னோடிகள் விக்கிரம போன்றவர்கள் நான் ஏன் உனக்கு கப்பம் கட்ட வேண்டும் நீ எழுந்து வருகிறாயா நான் எழுந்து வரட்டுமா என்று கேட்டபோது ஒரு சுரண்டல் முடிவுக்கு வந்தது சங்கம் வசதிக்கு வந்தது ஒரு விஷயத்தில் நாட்டில் மிக முக்கியமானது அமைப்பு இந்த நாட்டை யார் ஆழ்வது ஒரு கட்சி ஆழ்கிறது ஒரு கட்சி அரசாங்கம் ஆழ்கிறது கட்சி எதனால் ஆட்சியை பிடிக்கிறது அமைப்பினால் பிடித்தது எது ஒன்று அமைப்பாக இருக்கிறதோ அது வலிமைப்பட்டது இந்த மாநாட்டில் எனக்குள்ள மிகப்பெரிய பெருமை எல்லாம் நாற்பத்தோரு ஆண்டுகளாக இடைவெளி இன்றி இடையீடு இன்றி தொடர்ச்சியாக விக்கிரமராஜாவின் முன்னோடிகளும் இந்த மாநாட்டை நடத்துகிறார்கள் என்றால் நடத்துகிற உங்களை பாராட்டுவதா கூடுகிற வணிகர்களை பாராட்டுவதா இந்த வெற்றி செல்வர்களை பாராட்டுவதா நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுடைய பெருமை வீழாது நீங்கள் ஒரு முனை வரியை கலைஞர் கொண்டு வந்தபோது அவரை கொண்டாடியவர்கள் நீங்கள் அந்த ஒருமணியை முனை வரியை கொண்டு வந்தது உங்கள் அமைப்பு நுழைவு வரியை ஒழித்தது உங்கள் அமைப்பு உலகமயமாதலிருந்து இந்த உரிமைகள் பறிபோராமல் தடுப்பது உங்கள் அமைப்பு கடந்த ஆண்டு நிக்ஸாம் புயலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் வணிகர்களுக்கும் ஆதரவாக இருந்தது இந்த அமைப்பு இந்த அமைப்பினுடைய மிகப்பெரிய பெருமையாக நான் அண்மையில் உணர்ந்தது படித்தது கேட்டது இரண்டாம் பட்சம் ஒரு மனிதன் உடல் வழியாக மூளை வழியாக இரத்தத்தின் வழியாக நரம்பின் வழியாக எதை உணர்கிறானோ அதுதான் உண்மை மற்றதெல்லாம் பொய்யில் ஏறி வந்த பொய்மை ஆனால் நான் உணர்ந்தது கொரோனா காலத்தில் இந்த வணிக சமுதாயம் தமிழ் பெருமக்களின் உயிரை காப்பாற்றுகிறது கொரோனா காலத்தில் அரசு மக்களை காப்பாற்றியது மருத்துவர்கள் மக்களை காப்பாற்றினார்கள் வணிகர்கள் தமிழர்களை காப்பாற்றினார்கள் இந்த தமிழர்கள் வெளியே வருவதற்கு எவ்வளவு பெரிய கொடிய நோய் தெரியுமா கொரோனா மனைவி இறந்து கிடக்கிறாள் கணவன் சென்று அவள் நெற்றியை தொட்டு பார்க்க முடியவில்லை கண்ணால் பார்க்க முடியவில்லை யாரோ ஒரு வெட்டியால் எரிக்கிறான் யாரோ ஒரு செவிலியின் மடியில் அவள் செத்து கிடக்கிறாள் தாய் பார்க்க முடியவில்லை மகள் பார்க்க முடியவில்லை தகப்பன் பார்க்க முடியவில்லை பெற்ற பிள்ளைகள் பார்க்க முடியவில்லை அனாதை பிணங்கள் எரிக்கப்படுகின்றன இப்படி ஒரு சூழலில் யாரும் வெளியே வர அச்சப்படுகிற போது இன்னொரு உயிரை தொட்டு பார்க்க அச்சப்படுகிற போது நெருங்கி நின்று மூச்சு விடுவதற்கு தயங்கிய பொழுது கண்களால் பார்த்தால் கூட பார்வையில் படர்ந்து விடுமோ என்று இந்த சமுதாயம் அச்சப்பட்ட போது வீட்டுக்கு வீடு சென்று உணவுப் பொருளை விநியோகித்தியவர்கள் எங்கள் வணிக பெருமக்கள் உங்களை தமிழ் சமுதாயம் மறக்க முடியுமா நீங்கள் இல்லை என்றால் பிள்ளைக்கு பால் ஏது முதியவருக்கு மருந்து ஏது மனைவி சமைக்க உணவு பொருள் ஏது பிள்ளைக்கு முட்டை ஏது இதையெல்லாம் கொடுத்து இந்த கொரோனாவிலிருந்து எங்களை மீட்டெடுத்தவர்கள் நீங்கள் நாங்கள் ரசம் குடித்தோம் அந்த ரசத்தில் எங்கள் கொரோனாவில் இருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான மூல பொருளை பெற்றோம் நண்பர்களே ரசம் என்பது தமிழன் கண்டுபிடித்த தனி சூப் இதை சாதாரணமாக கருதிவிட முடியாது இது மேல்நாட்டில் கிடையாது அவர்கள் மேல்நாட்டில் ஆப்பிள் சூப் ஜூஸ் சாப்பிடுவார்கள் டொமேட்டோ சூப் சாப்பிடுவார்கள் அவர்கள் பன்றி கொழுப்பிலிருந்து சூப் சாப்பிடுவார்கள் எருமைக் கரியிலிருந்து சூப் செய்வார்கள் ரசம் என்ற சூப் மாதிரி வராது பூண்டு பூண்டு கடுகு மிளகு கொத்தமல்லி தழை இவைகளெல்லாம் சீரகம் சாதாரணமல்ல மிளகு இருக்கிறதே மிளகு தயவு செய்து இது கொஞ்சம் நுட்பமான செய்தி தான் இதை உங்கள் மாநாட்டில் தவிர எந்த மேடையிலும் சொல்ல முடியாது இது நமக்கானது உங்களுக்கானது தமிழ்நாட்டுக்கானது இந்த நாட்டின் மருந்தானது அதனால் இந்த மேடையில் தான் சொல்ல வேண்டும் மிளகு என்பதில் இருக்கக்கூடிய ஹைட்ரோலிக் அமிலம் என்ன செய்கிறது இந்த உடம்புக்குள் சேருகிற புரதத்தை உடைத்து செரிக்கிறது அது மிளகு பூண்டு என்ன செய்கிறது ரத்த குழாய்களில் படுகிற கொழுப்பை உள்ளிருந்து உடைத்து உடைத்து இரத்த போக்கின் வழியை சரி செய்கிறது எது பூண்டு கடுகு கடுகு என்ன செய்கிறது தெரியுமா தோழர்களே இந்த கடுகு உமிழ் நீரை ஏழு மடங்கு சுரக்க வைக்கிறது சீரகம் என்ன செய்கிறது தெரியுமா சீரகம் செறிப்பதற்கான குடலின் உட்புறச் சுவர்களை சீராக்கி சீர் அகம் அகத்தை சீர் செய்வது சீரகம் தமிழன் எப்படி இந்த சீர் செய்து பயன்படுகிறது இந்த சீரகம் வல்லி தழை அது இந்த உணவுக்கு தேவையான புதிய புதிய அமிலங்களை உற்பத்தி செய்கிறது சீரகம் மேக்னீசியம் செறிக்கவே முடியாத பொருள் வேறு எதிலும் கிடையாது இந்த மெக்னீசியம் இருக்கக்கூடிய பொருள் இந்த சீரகம் இதையெல்லாம் சேர்ந்து கொடுத்து எங்களை கொரோனாவில் இருந்து காப்பாற்றிய இந்த வணிக சமுதாயத்தை தமிழ் சமுதாயம் இருக்கும் வரை மறக்குமா மறக்கக்கூடாது இந்த பெருமைகளை தெரிந்து கொண்டால் இதை தருகிற இதை எங்கள் கடைகளுக்கு எங்கள் வீடுகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற எங்கள் சகோதரனே என் தம்பியே என் சித்தப்பனே என் பெரியப்பனே என்று வணிகர்களை தமிழ் சமுதாயம் கொண்டாடி கொண்டாடி கூத்தாட வேண்டும் உங்களை எப்படி பாதுகாக்காமல் இருப்பது உங்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு உறுதிமொழியை என்று சொல்ல முடியாது உத்தரவாதத்தை என்று கூட சொல்ல முடியாது ஒரு அன்பான நம்பிக்கையை தந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் இப்போது இருக்கிற முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் உங்கள் குறைகளை தன் காது கொடுத்து வாங்கி இதயத்தில் பரிசீலித்து தன்னுடைய கரங்களால் கையெழுத்து தெரிந்த ஒரு நல்லதொரு முதலமைச்சர் அவரிடம் சென்று உங்கள் குறைகளை சொல்லுங்கள் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் இப்படிப்பட்ட வணிகர்களின் சங்கத்துக்கு உலகமயமாதலால் ஏதேனும் ஆபத்து வந்துவிடுமோ என்று நீங்கள் கருதலாம் கருதுவதற்கு காரணம் இருப்பதாகவும் நான் நினைக்கிறேன் நான் ஒருபக்க சார்பில் பேச மாட்டேன் எனக்கு வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவுக்குள் வரட்டும் கனரக தொழிற்சாலைக்கு வரட்டும் உற்பத்தி பெருந்துறைக்கு வரட்டும் கார் தொழிற்சாலைக்கு வரட்டும் இன்னும் மின்சாரம் தயாரிக்க வரட்டும் இன்னும் புதிய புதிய தொழில்களை மின்சார ஆலைகளை உற்பத்தி செய்ய வரட்டும் கடல் நீரை குடிநீராக்க வரட்டும் எங்கள் ஏழை வணிக பெருமக்களின் அடிவதியில் கை வைப்பதற்கு ஏன் வர வேண்டும் என்பது எங்களுக்கு ஏதனை இன்னொன்னு சொல்லட்டுமா அந்த இடத்தில் நீங்கள் இருக்கிற இடத்தில் ஒரு உலக வந்தால் அவனுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை நான் எங்கள் வீட்டு மளிகை கடைக்காரரை எங்கள் வீட்டு காய்கறி கடைக்காரரை எங்கள் வீட்டு பால்காரரை உள்ளங்கை தொட்டு பேசுவேன் என்னை அவன் மாமன் சித்தப்பன் என்று உரிமையோடு அழைப்பான் என்னிடம் வந்து கடன் கேட்பான் நான் நான் என் ஆரம்ப காலங்களில் கடையில் சரக்கு வாங்கினேனோ கோடம்பாக்கத்தில் கடை வைத்திருந்தார் நான் கோடம்பாக்கத்தில் குடியிருந்தேன் திடீர் என்று என் மாத கடைசியில் என் பாட்டி வடுகுவட்டியில் இறந்து விட்டார் கையில் காசு இல்லை அதுவரைக்கும் கடனே கேட்க பழகாத நான் தங்கம் சோர்ஸ் என்று அந்த தங்கம் நாடாரிடம் சென்று ஐயா எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியுமா ஊருக்கு சென்று வந்து திருப்பி தருகிறேன் பேச்சு பேசாமல் கல்லா பெட்டையில் ஏன் எதற்கு என்று கேட்காமல் ரூபாய் எடுத்துக் கொடுத்தவர் அந்த கடைக்காரர் அந்த வளிகை கடைக்காரர் இந்த கொடுக்கல் வாங்கல் இந்த அந்நியல் இந்த அன்பு இந்த உறவு ஒரு மால் வந்தால் வருமா அம்பானியிடம் சென்று நான் கடன் கேட்க முடியுமா லூலு மாலிடம் சென்று நான் உறவாட முடியுமா எனக்கு இந்த அன்பு வேண்டும் இந்த உறவு வேண்டும் என்படி இந்த உறவும் அந்நியோன்யம் இருந்தால்தான் எனக்கு அறிவு கிடைக்கும் இந்த பொருள் வேண்டாம் திருப்பி தவாத்து வாங்கி கொடு என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை வேண்டும் அந்த உரிமையும் உறவும் அன்பும் நட்பும் பரிவும் உறவும் வேண்டும் எனக்கு இந்த வணிகர்களை இழப்பதற்கு சம்மதம் இல்லை இவர்கள் வாழ வேண்டும் இந்த இந்த உங்கள் உரிமைக்கு குரல் கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன் உங்கள் உரிமையோடு நானும் இருப்பேன் ஏனென்றால் நான் கிராமத்து மனிதன் இன்னும் கூட கிராமத்து தெருக்களில் லுங்கி கட்டி கொண்டு நடந்து போகிற சுகத்தை அனுபவிக்கிறவன் கிராமத்து டீ கடைகளில் சென்று ஒரு பொற குடு ஒரு டீ குடு என்று லுங்கி கட்டி கொண்டு உட்கார்ந்து தூய்க்கிறவன் அந்த சுகத்தை அனுபவிக்கிறவன் எனக்கு ஐந்து நட்சத்திர ஓட்டல்களில் சுகம் இல்லை எனக்கு கிராமத்து டீக்கடைகளில் தான் சுகம் இருக்கிறது இதில் சந்தேகமே இல்லை எப்போதோ வைத்துக் கொடுக்கிற ஒரு உணவை விட என் கண் முன்னே சமைத்து கொடுக்கிற உணவுதான் எனக்கு ஆரோக்கியமானது சுவையானது ருசியானது என்று நான் நிச்சயமாக நினைக்கிறேன் விக்ரமராஜா அவர்களே நிறைவாக ஒரு செய்தி ஒரு செய்தி உங்களுக்காக நாங்கள் இவ்வளவு வாதிடுவோம் உங்களுக்காக உங்களோடு வந்து போரிடுவோம் உங்கள் குரலை நாங்களும் வாங்கி ஒலிபரப்புவோம் இந்த ஒலிபெருக்கி மட்டுமல்ல உங்கள் குரலை ஓங்கி ஒலிக்கிற இன்னொரு ஒலிபெருக்கிக்கு பெயர் வைரமுத்து இன்னொரு ஒலிபெருக்கிக்கு பெயர் அமைச்சர் மூர்த்தி இன்னொரு ஒலிபெருக்கிக்கு பெயர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மாபெரும் ஒலிபெருக்கிக்கு பெயர் மு க ஸ்டாலின் உங்களை ஒன்று கேட்டுக் கொள்கிறேன் உங்களுக்கு இவ்வளவு குரல் கொடுக்கிறோம் உங்கள் மூலமாக எங்கள் வணிக சொந்தங்களுக்கு ஒரு வார்த்தை உங்கள் பெயர் பலகைகளை தமிழில் எழுதுவோம் என்று ஒரு போடுங்கள் இதை நீங்கள் தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும் விக்கிரமராஜா சொன்னால் அதற்கு மறுபேச்சு இல்லை விக்கிரமராஜா தமிழன் கருப்பு தமிழன் நெருப்பு தமிழன் அவன் சொன்னால் இது நடக்கும் இதை செய்தால் தமிழ் இனமே தமிழ் உறவுகளே தமிழ் சான்றோர்களே தமிழ் ஆசிரியர்களே தமிழ் இனமே உங்கள் கூட நிற்கும் தயவு செய்து கோரிக்கை வைக்கிற போது ரெண்டு வகையான கோரிக்கை இருக்கிறது தோழர்களே ஒரு கோரிக்கை அரசிடம் வைக்கிற போது உங்கள் அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதில் இருக்கிறது உங்கள் வெற்றியும் வெற்றிக்கு புறம்பான ஒரு சொல்லும் தோல்வி என்று சொல்ல மாட்டேன் வெற்றியும் வெற்றிக்கு புறம்பான ஒரு சொல்லும் உங்கள் அணுகுமுறையில் இருக்கிறது முட்டையை ரெண்டு வகையாக உடைக்கலாம் ஒன்று மேலிருந்து உடைப்பது இன்னொன்று உள்ளிருந்து உடைப்பது மேலிருந்து உடைத்தால் மனிதன் உடைக்கிறான் என்று அர்த்தம் அந்த முட்டை ஆம்லெட் ஆகும் உள்ளிருந்து உடைத்தால் குஞ்சு உடைக்கிறது என்று அர்த்தம் அது இன்னொரு உயிராகும் நீங்கள் உங்கள் கோரிக்கையை முட்டையை மேலிருந்து உடைக்காமல் கீழிருந்து உடைக்க வேண்டும் வாழ்க வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வெல்க வணிகர்கள் வாழ்க இந்த மாநாட்டுக்கு வந்திருந்த பெருமக்கள் வெல்க தமிழரை இனம் தமிழ் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்